அல்லது ஆன்மீக பாடல்களை, ஆன்மீக உணர்வை அகத்தில் நிறைத்த பாடல்கள் எது? தனிபக்தி பாடல்களா திரைபக்தி பாடல்களான்னு ஒரு அருமையான தலைப்பு. இந்த ஆன்மீகம் என்கிற சொல்லுக்கு அருமையான விளக்கத்தை முன்னோர்கள் பெரியோர்கள் கொடுத்துட்டு போய்க்கிறாங்க பாருங்க. ஆன்மீகம்ங்கிறது என்ன தெரியுமா? அன்பு அதன் நுழைவாயில், கருணை அதன் வரவேற்பறை, முதிர்ச்சி அதன் முற்றம், தியானம் தான் அதன் வழிபாட்டு அறை அப்படின்னு ஆன்மீகத்துக்கு ஒரு விளக்கத்தை சொன்னாங்க. ஆன்மீகம் என்பது தன்னை எல்லோரிடத்திலும் காண்பது. அதான் ஆன்மீகம்ங்கிற சொல்லுக்கு விளக்கம். பாரதியார் சொன்னாரு, உங்கள் கோவில்களுக்கு வெளியே அதிகம் ஆன்மீகம் இருக்கிறதுன்னு சொன்னார். பாரதி ஒரு பக்தி உள்ள மனிதன், ஒரு பக்தி உடையவன் எப்படி இருக்கணும்னு ஒரு விளக்கத்தை சொன்னாரு பாருங்க. பக்தியுடையார் காரியத்தில் பதறார் அப்படின்னு துவங்கினார். பக்தியுடையார் காரியத்தில் பதறார், மிகுந்த பொறுமையுடன் வித்து முளைக்கும் தன்மை போல் மெல்ல செய்து பயனடைவார்னு சொன்னார் நடுவர் அவர்களே. பக்தி உள்ளவங்களுக்கு பொறுமை அதிகம் வேணும். ஒரு விதைய மண்ணுல இப்படி ஊன்றின பிறகு அது எப்படி மெதுவா அப்படியே வளர்ந்து வருதோ, வித்து முளைக்கும் தன்மை போல் மெல்ல செய்து பயனடைவார் மகாகவி பாரதி சொன்னார். இப்படி இன்னைக்கு பக்தி உள்ளவங்களுக்கு இப்பேற்பட்ட பொறுமை இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா அது ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு நடுவர்களே. நான் ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு நான்கு துறவிகள் மௌன விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணாங்க. காலையிலிருந்து இரவு வரைக்கும் பேசவே கூடாதுன்னு முடிவு பண்ணி மௌன விரதம் இருக்க ஆரம்பிச்சாங்க. காலை முடிந்தது, மதியம் முடிந்தது, மாலை நேரம் வந்தது, இரவு நேரம் வந்தது. ஒரு மெழுகுவர்த்தி ஏத்தி வச்சிருந்தாங்க. இரவு முடிய போற நேரத்துல மெழுகுவர்த்தி அப்படியே லேசா அப்படியே அணைய, மெழுகுவர்த்தி அணைந்து போகிற நேரம் வந்துச்சு. இந்த நான்கு துறவிகள்ல ஒரு துறவி மௌன விரதம் இருக்கிறோங்கிற விஷயத்தையே மறந்துட்டு மெழுகுவர்த்தி அணைந்து போகிற நேரத்தை பார்த்து, ஏப்பா வேற மெழுகுவர்த்தி இருக்கா அப்படின்ட்டார். உடனே ரெண்டாவது துறவி பக்கத்துல உள்ளவர் சொன்னாரு பாருங்க, ஏய் என்ன மௌன விரதம் இருக்கிறோங்கிறத மறந்துட்டியா அப்படின்னாரு. இந்த மூணாவது துறவி இருந்தார் பாருங்க, அவர் சொன்னாரு, ஏய் அவன் தான் பேசி தொலைச்சான், நீ ஏயா பேசுன அப்படின்னாரு. நாலாவது துறவி தான் ரொம்ப அழகா சொன்னாரு, நல்ல வேளை நான் மட்டும் பேசவே இல்லை அப்படின்னாரு. கடைசியில பாருங்க நாலு பேரும் பேசி முடிச்சிட்டாங்க பாருங்க. பெரியோர்களே, ஆன்மீகவாதிகளை இன்றைக்கு இருக்கிற தமிழ் மக்கள் எல்லாரும் நம்புறோமே, ஆனா யாரை நம்பணும்னு சொல்லி இலக்கியம் சொல்லுது தெரியுமா? தனிபக்தி இலக்கியம் சொல்லுது தெரியுமா? வழிகாட்டுகிறவர்கள் குருவாக முடியாது, வழிகாட்டுகிறவர்கள் குருவாக முடியாது, வாழ்ந்து காட்டுகிறவர்கள் தான் குருவாக முடியும்னு சொல்லி தமிழ் தனிபக்தி இலக்கியம் சொல்லுது நடுவர் அவர்களே. அப்படின்னா ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு தொடர்பு கொள்வதற்கு அவனுக்கு இருக்கக்கூடிய சாதனம் மொழி.
ஒரு மனிதன் கடவுளோடு தொடர்பு கொள்ள அவனுக்கு தேவையான சாதனம் மௌனம்னாரு பாரதியார். மௌனம் தான் கடவுளோடு தொடர்பு கொள்வதற்கு மனிதனுக்கு தேவையான சாதனம். அதான் அவர் சொன்னாரு, பக்தியுடையார் காரியத்தில் பதறார், வித்து முளைக்கும் தன்மை போல மெல்ல செய்து பயனடைவார்னு சொன்னார். அப்படின்னா பேசவே கூடாதா? ஏய்யா சாமி கும்பிடுறோம் பேசக்கூடாதுன்னு பொருளாது? அப்படி இல்ல. அருணகிரிநாதர் சொன்னாரு பாருங்க, விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள்னு சொன்னார். என்ன எழுத்து பாருங்க தனிபக்தி இலக்கியத்துல, விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள். அது சாதாரண பாதங்கள் இல்லையா? மலர் பாதம், மென்மலர் பாதம், திருமென்மலர் பாதம். திருமென்மலர் பாதமா முருகனுக்கு. விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள். எப்பேற்பட்ட மொழி வேணும்னு சொன்னார் பாருங்க, மெய்மை குன்றா மொழி வேணும்னு சொன்னார். மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள்னு சொன்னார். மெய்மை குன்றா மொழினா உண்மை, சத்தியம். பெரியவர்களே, ஐயப்பன் கோவிலுக்கு சாமி கும்பிடுற போறவங்க எல்லாருக்கும் தெரியும், பதினெட்டாம் படி, பதினெட்டு படி, பதினெட்டாம் படிக்கு பதினெட்டு படிக்கும் ஒரு தத்துவம் இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். என்ன தத்துவம் தெரியுமா? அந்த பதினெட்டு படியினுடைய தத்துவம் என்ன தெரியுமா? மனம், புத்தி, சித்து, அகங்காரம், மெய், வாய், கண், மூக்கு, செவி, காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், அபரஞானம், பரஞானம் என்கிற பதினேழு படிகளை கடந்து பதினெட்டாம் படியான சத்தியத்தை அடைவதுதான் அந்த பதினெட்டாம் படியினுடைய நோக்கம். அப்ப அங்கேயும் பாருங்க, உண்மை. அருணகிரிநாதர் சொன்னது மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள். நாங்க முருகனை வணங்க போறவங்களுக்கு மனதில் நேர்மை வேணும், உண்மை வேணும், வாழ்வில் ஒரு உறுதியும் தெளிவும் நம்பிக்கையும் வேணும். ஆனா இன்னைக்கு பொருள் சம்பாதிக்கிறதுக்காக எப்படியெல்லாம் நாம பொய் சொல்றோம், எப்பேற்பட்ட மொழிகளை எல்லாம் பேசுறோம். அதான் கந்தரலங்காரத்துல சொல்லுவாங்க, கூர் கொண்ட வேலனை போற்றாமல் ஏற்றம் கொண்டாடுவீர்கள், போர் கொண்ட காலன் உமை கொண்டு போம் அன்று, பூண்பனவும் தார் கொண்ட மாதரும் மாளிகையும் பணச்சாளிகையும் ஆர் கொண்டு போவார். பணத்தை இப்படி சேர்த்து சேர்த்து வைக்கிறியே, காலன் வந்து உன்னை கூப்பிடும் போது இதெல்லாம் தூக்கிட்டு போக போறியா? நீயே கொண்டு போக முடியுமா உன்னால? யார் கொண்டு போவா? ஐயோ கெடுவீர் நும் அறிவின்மையேன்னு சொல்லுவார். இப்படி அறிவில்லாம நடந்துக்கிறீங்களே வாழ்க்கையில அப்படின்னு இயற்கை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது நடுவர் அவர்களே. அதான் தனிபக்தி இலக்கியம் சொல்லுது, ஓடுகிற எந்த நதியும் தான் தண்ணீர் அருந்துவதில்லை, எந்த மரமும் கனிகளை தான் உண்டதாக கதைகளில் கூட கிடையாது நடுவர் அவர்களே. ஆயிரம் கரங்களை நீட்டி நம்மை தாயை போல அரவணைக்கிற அந்த சூரியன் கூட தான் ஒளி பெறுவதற்காக தோன்றுவதில்லை. நதி ஓடுவது நம் தாகத்திற்காக, மரங்கள் கனி கொடுப்பது நம்முடைய பசிக்காக, சூரியன் உதிப்பது நம்மை இருளில் இருந்து மீட்பதற்காக. பிறருக்காகத்தான் வாழ வேண்டும் என்று இயற்கை கூட நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதைத்தான் அழகா ஒரு தனிபக்தி பாட்டுல சொன்னாங்க. முருகனை வணங்குவதற்கு மனதில் நேர்மையும் சத்தியமும் உண்மையும் வேணும். மெய்மை குன்றா மொழிக்கு துணைதான் முருகா எனும் நாமங்கள். அந்த முருகன் எப்பேற்பட்டவனா? கருணை பொங்கும் விழிகளிலேன்னு, கருணை பொழியும் விழிகளிலே அருள் விளங்குமடா. முருகனினுடைய கருணை பொழியும் கண்கள்ல, அந்த கண்கள் மூலமா உனக்கு அருள் கிடைக்கணும்னா உனக்கு மெய்மை குன்றா மொழி வேணும்னு அருணகிரிநாதர் சொன்னார். தனிபக்தி பாடல்ல அந்த முருகனை பற்றி பாடும்போது ஒரு அருமையான ஒரு பாடலை சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா அவர்கள் பாடுவாங்க. எப்பேற்பட்ட பாட்டு தெரியுமா? இதான ஆன்மீக உணர்வை அகத்தில் நிறைத்த பாட்டுன்னா எங்க தனிபக்தி பாட்டு தான் நடுவர் அவர்களே. பாட்டு கொடுத்தாங்க. வள்ளி கணவன் பெயரை தினமும் சொல்லடா தம்பி, வள்ளி கணவன் பெயரை தினமும் சொல்லடா தம்பி, உன் வாழ்வில் வளம் காண்பதற்கு உறுதியுடன் நம்பி, வள்ளி கணவன் பெயரை தினமும் சொல்லடா தம்பி, உன் வாழ்வில் வளம் காண்பதற்கு உறுதியுடன் நம்பி, வள்ளி கணவன் பெயரை தினமும் சொல்லடா தம்பி. தெள்ளு தமிழ் கற்று தேர்ந்த புலவர்க்கெல்லாம் தலைவன், தெள்ளு தமிழ் கற்று தேர்ந்த புலவர்க்கெல்லாம் தலைவன், தேன் மணக்கும் தென்பழனி மலையில் வாழும் முருகன், தேன் மணக்கும் தென்பழனி மலையில் வாழும் முருகன், வள்ளி கணவன் பெயரை தினமும் சொல்லடா தம்பி, வள்ளி கணவன் பெயரை தினமும் சொல்லடா தம்பி, உன் வாழ்வில் வளம் காண்பதற்கு உறுதியுடன் நம்பி, வள்ளி கணவன் பெயரை தினமும் சொல்லடா தம்பி.
கருணை பொழியும் விழிகளிலே அருள் விளங்குமடா, கையில் உள்ள வேல் அவனின் ஆற்றல் கூறுமடா. கருணை பொழியும் விழிகளிலே அருள் விளங்குமடா, கையில் உள்ள வேல் அவனின் ஆற்றல் கூறுமடா. அருணன் உதயம் போலே மேனி வண்ணம் காணுமடா, அருணன் உதயம் போலே மேனி வண்ணம் காணுமடா. அவனி எல்லாம் புகழ்ந்து போற்றும் அழகு தெய்வமடா, அவனி எல்லாம் புகழ்ந்து போற்றும் அழகு தெய்வமடா. வள்ளி கணவன் பெயரை தினமும் சொல்லடா தம்பி, வள்ளி கணவன் பெயரை தினமும் சொல்லடா தம்பி. உன் வாழ்வில் வளம் காண்பதற்கு உறுதியுடன் நம்பி வள்ளி கணவன் பெயரை தினமும் சொல்லடா தம்பி. என்ன ஒரு அழகான பாட்டு நடுவர்களே. முருகனினுடைய அம்சத்தை அப்படியே வர்ணிச்சு முருகன் எப்பேற்பட்டவன்னு சொல்லி அழகா ஒரு பாமரனுக்கும் புரிகிற மாதிரி ஆன்மீக உணர்வை அகத்தில் கொண்டு நிறைத்தது தனிபக்தி பாடல் இல்லையா? கடவுள் முன்னாடி நாம எல்லாரும் சமம் நடுவர்களே. நீ பெரியவன் நான் பெரியவன்னா சாமிக்கு முன்னாடி அந்த விஷயமே கிடையாது, பேதமே கிடையாது. எனக்கு ஒரு பெரிய ஒரு நகைச்சுவையான ஒரு செய்தி என்ன தெரியுமா, விஷயம் என்ன தெரியுமா, நான் பார்த்ததிலேயே நடுவர்களே, இன்னும் சொல்ல போனா வெட்கப்பட வேண்டிய விஷயம். கோவிலுக்கு முன்னாடி, தமிழ்நாட்டில் இருக்கிற சில கோவில்களுக்கு முன்னாடி ஒரு வரி எழுதி போட்டிருப்பாங்க அந்த நடவாசல்லையேன்னு, இது எங்கள் சாதிக்கு பாத்தியப்பட்ட கோவில்னு எழுதியிருப்பாங்க. உலகத்திலேயே வெட்கக்கேடான விஷயமா நான் நினைக்கிறது இதுதான் நடுவர்களே. கடவுள் ஒண்ணு ஓ சாதிக்காரர்களுக்கு மட்டும் பாத்தியப்பட்டவரா? கடவுள் பொதுவானவர், எல்லாருக்குமானவர் கடவுள். கோவிலுக்குள்ள நீ வரலாம், நீ வரக்கூடாது, அவன் வரலாம், இவன் வரக்கூடாதுன்னு சொல்லி பேதம் பார்க்கிற விஷயத்தை கடவுள் ஒரு நாளும் ஏற்றுக்கொண்டதாக சரித்திரம் இல்லை. அத பாரதி எழுதினார் பாருங்க, சூத்திரனுக்கு ஓர் நீதி, தண்டச்சோறுண்ணும் பார்ப்பனுக்கு ஓர் நீதி, சாத்திரம் சொல்லிடுமாயின் அது சாத்திரம் அன்று சதி என்று கண்டோம்னு பாரதி சொன்னான். அது சதி, அது சாத்திரம் இல்லை அப்படின்னா. கடவுள் முன்னாடி கூட போய் இன்னைக்கு பேதம் பார்க்கிற கலாச்சாரம் நடந்துகிட்டு தானே இருக்கு. அன்றைக்கே சிவவாக்கியர் சித்தர் சொன்னாரு பாருங்க, சாதியாவதேதடா சலம் திரண்ட நீரலோ, பூத வாசல் ஒன்றலோ பூதம் ஐந்தும் ஒன்றலோ, காதி வாளி காரை கம்பி பாடகம் பொன் ஒன்றலோ, சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையேன்னு கேட்டாரு. என்னையா சும்மா சாதி பார்த்துட்டு இருக்கிறீங்க? காதுல ஒரு தங்கத்தை உருக்கி காதுல தோடு மாதிரி செஞ்சு போட்டுக்கிறீங்க, அதே தங்கத்தை உருக்கி மூக்குல மூக்குத்தி செஞ்சு போட்டுக்கிறீங்க, அதே தங்கத்தை வச்சு காதுல கொலுசு போட்டுக்கிறீங்க. தங்கம் ஒண்ணுதானே சார்?
தங்கம் ஒண்ணுதானே? காதில் வாழி காரை கம்பி பாடகம் பொன் ஒன்றலோ சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையேன்னு சிவவாக்கியரனை தனிபக்தியில கேட்டாரே. இப்படி ஒரு அழுத்தம் இருக்கா? இப்படி ஒரு சமத்துவ சிந்தனை, சமயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சமத்துவ சிந்தனை திரைபக்தி பாடல இருக்கான்னு எனக்கு தெரியல. நாவுக்கரசர் அதை விட தாண்டி போய் கேட்டாரு பாருங்க. சாத்திரம் பல பேசும் சழக்கர்கால் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர், அதை வச்சு என்னையா பண்ண போறீங்க நீங்க அப்படின்னு கேட்டார். இந்த பேதங்களை எல்லாம் தூக்கி போட்டுட்டு எவன் ஒருவன் அன்பால், கருணையால், மனம் நிறைந்த நன்றியால் இதையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு சக மனிதனை அன்போடு பாவிக்கிறானோ, சக மனிதனை வந்து தன்னுடைய உறவாக எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரி பாவிக்கிறானோ அவன் கடவுளுக்கு நிகரானவன் சொல்லி தனிபக்தியில ஒரு பாட்டு சொன்னாங்க நடுவர்களே. யார் ராமன் தெரியுமா? தமிழ் நம்பிங்க ஒரு அருமையான கவிஞர் சொன்னாரு. யார் ராமனா? அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. நடுவர்களே. அழுபவர் கண்களை யார் துடைத்தாலும் அவனும் ராமனும் ஒன்றுன்னு சொன்னார். எப்பேற்பட்ட வரிகள்! அதுக்கு மரியாதைக்குரிய டி எம் எஸ் ஐயா தான் ஒரு மெட்டு போட்டிருப்பார் தனிபக்தி பாடல்ல. எவ்வளவு அருமையான பாடல், இப்பேற்பட்ட ஒரு வலிமையான பாடல் திரைபக்தியில இருக்குதான் நான் ஒரு கேள்வி வைக்கிறேன் அவங்களுக்கு. பாட்டு கொடுத்தாங்க.
அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அழுபவர் கண்களை யார் துடைத்தாலும், அழுபவர் கண்களை யார் துடைத்தாலும் அவனும் ராமனும் ஒன்று, அவனும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று.
நாலு வரியில ஒரு வாழ்வியலுக்கான ஒரு பக்திமான் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய செய்தியை சொல்லிக் கொடுத்தது தனிபக்தி பாட்டு பாருங்க.
ஒரு மனம் புரிந்து நிறைவுடன் வாழும் ஒருவனும் ராமனும் ஒன்று. அருள் நெறி கருணை.